நிறைய பேர் நினைக்கிறான் என்னப்பா பாய் வந்து ஏதோ கோமாளி வேஷம் போட்டு இருக்காரு அப்படின்னு நான் கோமாளி இல்லைங்க கோமாலி வரைக்கும் ஏமாளி என்ன எத்தனை இயக்குநர்கள் ஏமாத்திருக்காங்க தெரியுமா எத்தனை தயாரிப்பாளர்கள் என்ன ஏமாத்திருக்காங்க தெரியுமா ஒரு ஒரு படத்துக்கும் கதாநாயகன் கதாநாயகி அவங்க இவங்க எல்லாரையும் நடிக்க வச்சு அதை பண்ணி இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமைக்கு என் கிட்ட சொல்லுவாங்க சார் நான் தெரியாம அவரை புக் பண்ணிட்டேன் தெரியாம இவங்களை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அப்போ என் கிட்ட சொல்லுவாங்க சார் தான் வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணுங்க நான் உங்களை அடுத்த படத்துல அதை பண்றேன் இப்பவும் சொல்றேன் நான் கோமாளி இல்லைங்க ஏமாளி பருமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே இசக்கி சொன்னது அதில் இல்ல இதில் அர்த்தம் உள்ளது இயக்குனர் திரு இசக்கி கால்வண்ணன் அவர்கள் அவர்களிடம் நான் கேட்டேன் சார் நம்ம படத்துக்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு யார் சிறப்பு விருந்தினரா வரது அப்படின்னு சொன்னாங்க இரண்டு சிறப்பு விருந்தினர் வராங்க ஒன்னு சீமான் இன்னொன்னு கூல் சுரேஷ் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு திருத்தம் என்ன திருத்தம்னா சிறப்பு விருந்தினர் என்றால் அது சீமான் சிரிப்பு சுரேஷ் அதற்கு ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம்னா சீமான் என்றால் எழுச்சி கூல் சுரேஷ் என்றால் குளிர்ச்சி நாம் தமிழருக்கு அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சீமான இந்த இடத்துல ஏதோ ஜாலரா போட்டு ஏதோ பொறுமையா பேசுறாரு நினைக்கலாம் கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமான அண்ணன் மட்டும்தான் ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் தான் அதே மாதிரி இந்த படத்துல இசக்கி காரவண்ணன் அவர்கள் இயக்குனர் அவர்கள் நிறைய டைலாக் அது நம்ம பார்க்கும் போதே நம்ம அறியாமலே கண்டிப்பா நீங்க படம் பார்க்கும் போது தெரியும் பாருங்க அந்த கூஸ் பம்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது நடக்கும் காரணம் நானே அதில் சில வசனங்களை பேசுறீங்க அவர் சாருக்கு சொல்லி கொடுத்ததுதான் மத பிரச்சனைன்னு சொல்லாதீங்க ரெண்டு மனிதர்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும் ஜாதி பிரச்சனைன்னு சொல்லாதீங்க இது ஜனங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்துல வசனங்கள் வரும் அப்படி இன்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த படத்தை இயக்கி வசனமும் எழுதி தயாரிச்சு இருக்கிறாரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அதே மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க தலைவா இந்த படத்துல நீங்க வந்து செகண்ட் ஹீரோ அப்படின்னு அது உண்மையா பொய்யா இருந்த அப்படி சொன்னாதான் இவன் வந்து ப்ரமோஷன் எதுவும் பண்ணுவான் அப்படின்றக்காக சொன்னாங்களான்னு தெரியல இருந்தாலும் சார் இந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன் கண்டிப்பாக என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த பரமசிவன் பாத்திமாக்கு கண்டிப்பாக அர்ப்பணிச்சு தான் அந்த தம்பி உன் பேர் நம்ம விஆரா விஆர் அந்த தம்பி வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது நான் எழுதிட்டு நான் என்னையும் கொஞ்சம் நல்லா பில்டப்பாக சொல்லுங்கண்ணே அப்படின்னா ஆனால் அவன் பேசும்போது அது சொல்லியிருக்கனால அது சொல்ல இருந்தாலும் பரவாயில்ல அந்த தம்பி விஆர் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கான் அந்த பொண்ணு கூடவே சுற்றின்னு இருப்பான் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் மிகப்பெரிய நன்றி இயக்குநர்களுக்கும் இசையமைப்பாளர் இசையமைப்பா உங்கள் பேர் என்ன சார் தீபன் தீபன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி ஏன்னாக்க நான் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க மிக்க நன்றி ஏன்னா என்னையும் இந்த மாதிரி ஆட முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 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 பேர் ஒன்று கொடுத்து அந்த பேர் வந்திருக்காங்களா அதெல்லாம் வர வேணான்னு இருப்பீங்களா உள் சுலேஷ் வளர்ச்சி பிடிக்காதாப்பா பாலா ஆமாம் ஆமாம் சிவசிவாய அப்புறம் இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க உடனே எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு ஏன்னா அன்னைக்கு தான் தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆகுது அப்ப நான் வந்து கிட்ட கேட்டேன் சார் தான் தக்லைஃப் படம் வருது அப்ப கமலுக்கும் விமலுக்கும் போட்டியா அப்படின்னு கேட்டேன் ஐயோ அப்படிலாம் இல்ல சார் அப்படின்னாரு அப்போ சிம்புவுக்கும் கூல் சுரேஷுக்கும் போட்டியா அப்படின்னா ஐயோ அப்படிலாம் இல்ல சார் அப்படின்னா நான் வந்து இயக்குனர் அவர்களிடம் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்னாக்கி என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த படம் வருது ஒரு நாள் தள்ளி ஜூன் ஆறாம் தேதி வைங்க அந்த வேண்டுகோளை ஏத்துட்டாரு ஏன்னா இதுதான் என் தலைவன் எஸ்டிஆருக்கு நான் செய்யும் கைமாறு இது வந்து பெரிய போட்டி எதுவும் இல்லை இருந்தாலும் என் தலைவனை நான் தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் சொல்றேன் என்னைக்குமே வெந்து தணிந்தது காடு வெந்து தனிந்ததுக்காக சீமான கட்டப்போரு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கமல் சார் நீங்க வந்து உலக நாயகனாக இருந்து விண்வெளி நாயகனாக மேல ஒரு படி போயிட்டீங்க அந்த உலக நாயகன் அந்த பட்டம் வந்து இப்ப வெற்றிடமா இருக்கு என் தலைவன் டி ஆர் அவர்களுக்கு அந்த உலக நாயகன் பட்டத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று முதல் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் என்னவோ சொன்னீங்கப்பா கேட்கலவா பரமசிவன் பாத்திமா வருகின்ற ஜூன் ஆறு கொஞ்சம் பார்த்துமா நன்றி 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 ஓகே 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 அடுத்து நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன் இப்ப நிறைய பேர் நினைக்கலாம் என்னவோ அப்படி போட்டுனா அப்படி வந்து நிக்கிறா நடா அப்படின்னு அதை பற்றிலாம் நான் அதுவும் கவலைப்படல இதே இதே நான் ஒரு ஒரு படத்துல போட்டு நான் ஆடி இருந்தால் என்ன நினைச்சுங்க சினிமாவில் காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ள நிஜ வாழ்க்கை இல்ல காதலிச்சா பறிக்கு பல்லம்மா சொல்லுங்க இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இப்பவும் ஏன்னா கூல் சுரேஷ் இருக்கிற இடம் எப்பவுமே எப்பவுமே ஒரு ஒரு கலகலப்போட இருக்கணும் நிறைய பேர் கமெண்ட் சொல்லுவீங்க செந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க அவர் சொன்ன வார்த்தையை தான் இப்ப நான் சொல்றேன் வேர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதுதான் நான் அதை இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் சரிங்களா நிறைய பேர் நினைக்கலாம் என்னப்பா இவர் வந்து ஏதோ கோமாளி வேஷம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு நான் கோமாளி இல்லைங்க இன்னை வரைக்கும் ஏமாளி என்ன எத்தனை இயக்குநர்கள் ஏமாத்திருக்காங்க தெரியுமா எத்தனை தயாரிப்பாளர்கள் என்ன ஏமாத்திருக்காங்க தெரியுமா ஒரு ஒரு படத்துக்கும் கதாநாயகன் கதாநாயகி அவங்க இவங்க எல்லாரையும் நடிக்க வச்சு அதை பண்ணி இதை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமைக்கு சார் நான் தெரியாம அவரை புக் பண்ணிட்டேன் தெரியாம இவங்களை புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அப்போ என் கிட்ட சொல்லுவாங்க சார் நீங்க தான் வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணுங்க நான் உங்களை அடுத்த படத்துல அதை பண்றேன் இதை பண்றேன்னு இப்பவும் சொல்றேன் நான் கோமாளி இல்லைங்க ஏமாளி